Hello friends, welcome back to Ooty bestie channel. Pongal லீவுக்காக ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. ஈஸியாக குயிக்காக ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் சோம்பு, கசகசா, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன், சின்ன வெங்காயம் ஒரு 2 கை எடுத்திருக்கேன், 3 தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். இப்போ நான் வெங்காயத்தை போட்டு இதில் நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு வெங்காயம் வதங்குறதுக்கு அளவு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். மசாலா பொருள் உங்களுக்கு காட்டுறேன், என்னென்ன மசாலான்னு ingredient எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் மசாலா போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த தக்காளி பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1 கிலோ சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்குனா சுவையான அருமையான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Ooty bestie channel friends.